வணக்கம். துலாம் ராசி துலாம் லக்னத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் 2025 ஜூன் மாதம் 29ஆம் தேதி அன்று நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியான மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நன்மைகளும் கிடைக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசிநாதனான நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியான சுக்கிரன் எட்டாம் இடத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடம் குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தை பார்த்து பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார் என்பது சிறப்பு வாய்ந்த அம்சமாகும். சுக்கிரனுடைய களத்திர பார்வை ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தில் பதிவதால் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவில் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகள், சங்கடங்கள், நெருக்கடிகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்குகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் முன்னேற்றமும் பணவரவுகளும் இனிமைகளும் இனிதாக நிறைந்து கைகூடி வரக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான பணவரவுகளும் முன்னேற்றயோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் கண்டிப்பாகவே இந்த நேரத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகம் இல்லை என்பதை துல்லியமாக தீர்க்கமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் திடீர் யோகத்தின் மூலமாக, திடீரதிர்ஷ்டத்தின் மூலமாக, குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏதோ ஒருவிதத்தில் பெருங்கொண்ட பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு லாட்டரி யோகங்கள் நிறைந்து உண்டு. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முதலீடுகளும் லாபகரமாக அமையும். இந்த தருணத்தில் விலை உயர்ந்த பொருள்களை, ஆடம்பரமான சொகுசான அத்தியாவசியமான வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களை சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் உத்வேகத்தோடும் உற்சாகத்தோடும் புத்துணர்ச்சியோடும் செயல்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் தாமதங்களுமில்லாமல் செம்மையாக கனகச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடுமையான நெருக்கடிகள், போட்டிகள், பொறாமைகள், சூழ்ச்சிகள், மந்திரங்கள், தந்திரங்கள் எல்லாவற்றையும் சாதுரியமாக கையாண்டு அடித்து நொறுக்கி அவைகள் அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் ஆற்றல்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் என்பது துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதிய வியாபாரம் அல்லது தொழில் துவங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக அமைந்துள்ளது. அரசாங்க சலுகைகள், அரசாங்க அனுமதிக்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவை அனைத்தும் எளிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த காலகட்டங்களில் வெகுதூர பயணங்களை மேற்கொண்டு நல்லபல முன்னேற்றங்கள் பணவரவுகளையும் நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே கிடைக்கிறது.
பொதுவாழ்க்கை மற்றும் கலைத்துறையில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு அபரிவிதமான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார் உங்களுடைய ராசியாதிபதியான சுக்கிரன். அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் முன்னேற்றங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களும் வெற்றிமேல் வெற்றி வாய்ப்புகளும் எளிதான முறையில் உங்களை தேடி வரும். தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணவரவிலிருந்து கொண்டிருந்த சிரமங்கள் விலகும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் கண்டிப்பாகவே உண்டு. ஏனெனில் முழுமையான சுபகிரகமான குருவும் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் குருவின் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி 6ஆம் இடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டு தன்னுடைய மூன்றாம் பார்வையான வெற்றி பார்வையால் சுக்கிரனை பார்த்து பலப்படுத்துவது சிறப்பு. சனி சுக்கிரனை பார்த்து பலப்படுத்துவதால் மற்ற ராசிக்காரர்களை விட துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லாவிதமான நிகழ்வுகளும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறும். இந்த தருணத்தில் உங்களுடைய பெயரில் சொத்துக்கள் எழுதப்படுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு. கலைத்துறை, அரசியல் துறை, தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் போன்றவற்றில் பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக உண்டு. காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய மென்மையான உண்மையான காதல் என்பதை அங்கீகரிக்கப்படுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் சுக்கிரனால் நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் காதல் சார்ந்த விஷயங்கள் இனிதாக கைகூடி வரும். இந்த மாதிரியாக அற்புதமான தருணங்களில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக விலகும். எனவே இந்த நேரத்தில் புத்துணர்ச்சியோடும் உற்சாகத்தோடும் துணிச்சலோடும் உத்வேகத்துடன் பல்வேறு விதங்களான காரியங்களை கனக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். அதுமட்டுமில்லாமல் அபரிவிதமான பண தன லாபங்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அருமையான சந்தர்ப்பங்களும் ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உறுதியாகவே சுக்கிரனால் நிறைந்து கிடைக்கிறது. துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று அபரிவிதமான வலிமையுடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள், தடைகள், தாமதங்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளை அற்புதமாக அருமையாக கணக்கச்சிதமாக கையாண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை அள்ளி கொடுக்கிறார் சுக்கிரன். நீங்கள் எதிர்பாராத வியக்கத்தக்க விதத்தில் அபரிவிதமான அதிரடியான திருப்பங்கள் என்பது உங்களுடைய எதிர்காலத்தை பொற்காலமாக வசந்தகாலமாக மாறுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே அசூர குருவான சுக்கிரன் மறைவிடத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாகவே உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது.
துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஆசைகள் அனைத்தும் ஆட்சிபலம் பெறக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து வெற்றிகரமாக அமையும். இந்த நேரத்தில் உங்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வேலைவாய்ப்பு, புதிய தொழில் துவங்குதல், புதிய வியாபாரம் துவங்குதல் போன்றவற்றை துணிந்து தாராளமாக மேற்கொள்ளலாம். லாபகரமாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான சம்பவங்களிலும் காரிய வெற்றிகள் என்பது நிச்சயமாகவே கைகூடி வருகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எதிர்காலங்கள் வசந்த காலமாக பொற்காலமாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் அமைகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு காதல் கைகூடுமென்பது மட்டுமில்லாமல் கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் இனிதாக கைகூடி வரக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கின்ற காதல்காரகரான பணத்திற்கு காரணகர்த்தாவான சுக்கிரன் இந்த தருணத்தில் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபம் ராசியில் ஆட்சிபலம் பெற்று உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு நல்லபல முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். ஏனெனில் கோச்சாரத்தில் ஜோதிட சாஸ்திரத்தின்படி விதிவிலக்காக ராசிக்கு எட்டாமிடம் என்பது புதனுக்கும் சுக்கிரனுக்கும் வலுவான நல்லபல முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ராசிநாதனாக இருப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாக உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார். எனவேதான் இந்த தருணத்தில் கண்டிப்பாகவே நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் உங்களை தேடி வருமென்பதில் மாற்றுகருத்து இல்லை. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய ஆற்றல்களை சுக்கிரன் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். எனவே நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லாவிதமான காரியங்களையும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். அது மட்டுமில்லாமல் அவற்றில் பணவரவுகளையும் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் நிறைந்து பெற முடியும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் சுக்கிரன் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருப்பதால் அஷ்டமஸ்தானத்திற்குள் இருக்கும்போது இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான தோஷங்களும் இழப்புகளும் ஏமாற்றங்களும் அவமானங்களும் உடல்நல குறைவுகளும் அவப்பெயர்களும் வீண்பழிகளும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். அது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் மன மகிழ்ச்சிகளும் இனிமைகளும் நிறைந்து கிடைக்கும்.
துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 9 கிரகங்களிலேயே மிகவும் மென்மையான சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறார். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அசாதாரண சூழ்நிலைகளாக இருந்தாலும் கூட அவற்றை சாமர்த்தியமாக கனகச்சிதமாக மேற்கொண்டு அவற்றை சிறப்பு வாய்ந்ததாகவும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்ததாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவராக சுக்கிரன் திகழ்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரனின் அனுக்கிரகங்கள் இருந்தால் மட்டுமேதான் வசதி வாய்ப்புகள், செல்வ செழிப்புகள், சொகுசான வாழ்க்கை, ஆடம்பரமான வசதிகள், பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் என எல்லாவற்றையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் அமையும். சுக்கிரனின் அமைப்பு உங்களுக்கு சாதகமில்லாமலிருந்தால் பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் உங்களுக்கு ஏற்படும். ஆனால் தற்போது துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இயற்கையிலேயே சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பலமாக சுபத்துவ பாதையில் அஷ்டமஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு ஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிக அளவிலான அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களையும் வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான பணவரவுகளுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசியாதிபதியான சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று அபரிவிதமான சக்தி பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு சுக்கிரபுத்தியோ சுக்கிரதிசையோ நடந்தால் கண்டிப்பாகவே பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லை. பலமாக சுக்கிரமகாதிசை நடைபெறக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான யோக பலன்கள் இந்த தருணங்களில் சிறப்பாக அருமையாக கைகூடி வரும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.